ஃபுட் இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு இண்டஸ்ட்ரி. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the problem நமக்கு வர்றதே டயட்னால. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கவர்மெண்ட் கொடுக்குறத ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணி ஆகணும். பட் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் வருது. குழந்தைங்க பால் பவுடரில் கூட சுகர் அதிகமாக இருக்குது அப்படின்னு லேட்டஸ்ட்டாக கண்டுபிடிச்சாங்க. கேட்ஃபிஷ், பஞ்சு மிட்டாய், பானிபூரியில் கலரிங் ஏஜென்ட்ஸு, இந்த மாதிரி நிறையா. அப்போ இதை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ஆர்கனைசேஷன், அதுதான் நம்ம Food Safety Standards Authority of India, F S S A I அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் வச்சுருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம அந்த kfc சிக்கன் அதை பற்றி பார்க்கும்பொழுது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீச்சர், இந்த kfc சிக்கன் கடையை சீல் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற சிக்கன், அங்கே இருக்கிற ஆயில், இதெல்லாம் செக் பண்ணுறாங்க. எதனால் அந்த கடைக்கு போகிறாங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீச்சர் என்ன எப்படின்னா, இந்த சிக்கன் சரியில்லைன்னு யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? கிடையாது. இவங்க யூஸ் பண்ணுற எண்ணெயில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? அதுவும் கிடையாது. இல்லை கடை அன்ஹைஜீனிக்காக வச்சுருக்காங்க, இந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லாமல் இந்த கடையை செக் பண்ணியிருக்காங்க. எந்த விதமான டைரக்ட் கம்ப்ளைண்ட்ஸும் கிடையாது. அப்போ இன்டைரக்டாக என்ன கம்ப்ளைண்ட்னா, ஒரு அப்சர்வேஷன், ஒரு டேட்டா வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த கடையை பொறுத்த வரைக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க யூஸ் பண்ணுற எண்ணெய், இந்த எண்ணெயை ரீயூஸ் பண்ணக்கூடாது. ரீயூஸ் பண்ணுறதுனால பல ப்ராப்ளம் வருது, அதனால் இதை ரீயூஸ் பண்ணக்கூடாது. ரீயூஸ் பண்ணவே கூடாது அப்படிங்கிறது செகண்டரி. ஏன்னா இதுவே ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது. எப்படின்னா, ஒரு நல்ல அல்ட்ரா ஃபில்ட்ரேஷன் பண்ணி ரெண்டு மூணு தடவை ஃபில்டர் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு two to three times use பண்ணலாம் அப்படின்னு ஒரு குரூப் ஆஃப் திங்கிங் இருக்குது. அதை அலோவ் பண்ணுறோம் பண்ணுறாங்க. இவங்க யூஸ் பண்ணுற எண்ணெயை ரீயூஸ் இவங்க பண்ணக்கூடாது, ஆனால் இந்த எண்ணெய் வேறு வழியில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு லைசன்ஸ் கொடுத்து ஒரு ஆர்கனைசேஷன் வைக்கிறாங்க, ஒரு ஃபேக்ட்ரி வைக்கிறாங்க. அந்த ஆர்கனைசேஷன் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த யூஸ்டு ஆயிலை வாங்கி அதை வந்து பயோடீசல் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் பண்ணி அதை ஒரு எரிபொருளாக பயன்படுத்துகிறாங்க. ஸோ இது வந்து இந்த பயோடீசல் பண்ணுறதுக்கும் லைசன்ஸ் எடுத்து எஃப்எஸ்எஸ்ஐலேருந்து கவர்மெண்ட்லேருந்து லைசன்ஸ் எடுத்து செய்யணும். இந்த டேட்டா ஷீட் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதில் ஒவ்வொரு கடையிலையும் எவ்வளோ எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ எண்ணெய் இந்த ஆர்கனைசேஷனுக்கு வருது, பயோடீசல் பண்ணுற ஆர்கனைசேஷனுக்கு வருது அப்படிங்கிறதையும் மானிட்டர் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இந்த பர்டிகுலர் கடையில் யூஸ் பண்ணுறது ஒரு மாதத்துக்கு ஒரு மூவாயிரத்துலேருந்து ஒரு நாலாயிரம் லிட்டர் எண்ணெய் வரைக்கும் வந்துட்டுருக்கு யூஸ்வலாக. பட் சடனாக ஒரு மாதத்தில் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் வர்ற அளவுக்கு குறைஞ்சிருச்சு. அப்போ இவங்க என்ன யோசிக்கிறாங்க, இவ்வளோ மாதமாக இவ்வளோ லிட்டர்ஸ் வந்துட்டு இருந்த இந்த கடையில் ஏன் திடீர்னு வெறும் நூறு லிட்டர் மட்டும் வருது? இதை பேஸ் பண்ணி தான் அங்கே செக் பண்ண போகிறாங்க. இது ஒரு நல்ல பாயிண்ட். எப்படி அப்படின்னா, டைரெக்டாக கம்ப்ளைண்ட்டே வரலைன்னா கூட இவங்க அப்சர்வேஷனை வச்சு ஒரு கடைக்கு போய் செக் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு that's a positive point. அங்கே செக் பண்ணும்பொழுது என்ன தெரியுது அப்படின்னா, அவங்க மிச்சம் இருக்கிற இந்த மூவாயிரம் நாலாயிரம் லிட்டரை ரீயூஸ் பண்ணுறாங்க. சரி, நல்லா யோசிங்க, kfcங்கிறது ஒரு பெரிய பிராண்டடு, நம்ம எல்லாரும் நம்பி போய் வாங்குற ஒரு கடை. அந்த சிக்கனோட அப்பியரன்ஸ் அவ்வளோ அழகாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, இது எல்லா பாசிட்டிவ் பாயிண்ட்டும் இருக்குது. ஆனால் இதை ப்ரிப்பரேஷன் பண்ணுற ஆயில் சரியான இதில் பண்ணலை அப்படின்னா நிச்சயமாக அந்த ஆயிலில் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் இவங்களுக்கு வரதான் செய்யும். இதெல்லாம் விட முக்கியம், ஒரு சிக்கன், ஃப்ரோசன் சிக்கன். இந்த சிக்கனை வந்து ஃப்ரோசன் பண்ணிவிட்டு ஃப்ரோசன் சிக்கனை நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வரணும். ஃப்ரை பண்ணுறதுக்கு உண்டான ஸ்டேஜுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வரணும். இந்த ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வர ப்ராசஸ்க்கு பேர் தாவிங் அப்படின்னு பேர். டிஹெச்ஏ டபிள்யூஐஎன்ஜி, தாவிங் அப்படின்னு பேர். தாவிங் பண்ண பிற்பாடு டுவெல் ஹவர்ஸ்க்குள்ளே இந்த சிக்கனை யூஸ் பண்ணிடணும். இந்த கடையிலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க அதை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட். ஸோ இந்த ரெண்டு கம்ப்ளைண்ட் இருக்குது. ரீயூஸ் பண்ணுற ஆயிலை பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் மெட் இவங்க என்ன எப்படி ரீயூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஆயிலை பியூரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு ப்ராசஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க யூஸ் பண்ணுற சப்ஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா magnesium silicate, synthetic magnesium silicate. அவங்க ஆர்கியூமெண்ட் என்ன அப்படின்னா, மெக்னீசியம் சிலிகேட் வந்து அக்செப்டபிள் தானே, நீங்கள் அலோவ் பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் மெக்னீசியம் சிலிகேட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து இல்லீகல். ஏன் அப்படின்னா, மெக்னீசியம் சிலிகேட் ஒரு பியூரிஃபைங் ஏஜென்ட் தான், ஒரு அட்சார்பென்ட் தான், ஒரு எண்ணெயை சுத்திகரிக்கிறதுக்கு யூஸ் பண்ண விஷயந்தான். ஆனால் இந்த மாதிரி கடைகளில் பண்ணுறதுக்கு இல்லை, அது வந்து இண்டஸ்ட்ரீஸில் பண்ணுறது. இதே மேக்னீசியம் சிலிகேட் சப்போஸ் நீங்கள் ஃபாரின் கண்ட்ரிஸ் யூஎஸ்ல எடுத்தீங்கன்னா ஹை ஸ்டாண்டர்டில் மேக்னிசால் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் நேம்ல எல்லாம் மேக்னீசியம் சிலிகேட் இருக்குது. அந்த எண்ணெயை மேக்னீசியம் சிலிகேட் வச்சு ட்ரீட் பண்ணி எவ்வளோ ட்ரீட் பண்ணுறாங்க. இந்த மேக்னீசியம் சிலிகேட்டுக்கு முன்னாடி அதில் இம்பியூரிட்டிஸ் எவ்வளோ இருந்தது, டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ் எவ்வளோ இருந்தது, இவங்க பண்ண பிற்பாடு எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் மானிட்டர் பண்ணுறது. அதனால் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, யூஸே பண்ணக்கூடாது, இல்லீகல்ன்றாங்க. கரெக்டு தான். ஏன்னா ஒவ்வொரு நாளும் இவங்க சரி இதெல்லாம் யாரும் மானிட்டர் பண்ண முடியாது. ஒரு மாதத்தில் வந்து மூவாயிரம் நாலாயிரம் லிட்டர் எண்ணெய் இவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னா எந்த சாம்பிளில் எவ்வளோ இருக்குன்னு யாரால கண்டுபிடிக்க முடியும்? நிச்சயமாக பண்ண முடியாது. அப்போ மெக்னீசியம் சிலிகேட் அப்படிங்கிறது ஒரு அக்செப்டட் கெமிக்கல் தான், பட் கடைகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இல்லை.
Manufacturing units, oil manufacturing units பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு யூஸ் பண்ணுற ஒரு சப்ஸ்டன்ஸ் தான், ஒரு கெமிக்கல் தான் அது. அதை இவங்க மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ magnesium silicate கெடுதலாக எதுக்கு இருக்குது அப்படின்னா, ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் யூஸ் பண்ணலாம். அதர் திங், நிறைய இண்டஸ்ட்ரீஸில் இது யூஸ் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார்மசூட்டிக்கல் எடுத்தீங்கன்னா magnesium silicate வந்து ஒரு ஆன்டாசிட், நீங்கள் நெஞ்சு எரிச்சலுக்கு சாப்பிடக்கூடிய சில மருந்துகளில் ஒரு காம்பனண்ட் இது magnesium silicate, அதில் மேக்னீசியம் ட்ரைசிலிகேட், அலுமினியம் ஹைட்ராக்சைடு, இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் இருக்கும். காஸ்மெட்டிக்ஸில் யூஸ் பண்ணுறாங்க. ஆன்டி கேக்கிங் ஏஜென்ட் ஒரு யூஸ் இருக்குது. உருண்டை உருண்டையாக லம்ப் ஃபார்ம் ஆகாமல், ஒரு மாவே பேச வைக்கிறீங்க, உருண்டையாக கட்டி ஆயிடுது. ஒரு சால்ட் வச்சுருக்கீங்க, அந்த சால்ட் எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து கட்டியாக உருண்டையாகுது. இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று சேர்ந்து கிளம்ப்னு சொல்கிறது, கிளம்பிங் இல்லைன்னா ஒரு லம்ப் ஃபார்மேஷன், அந்த இதுக்காக ஆன்டி கேக்கிங் ஏஜென்ட்ஸாக யூஸ் பண்ணுறாங்க. ஈவன் டால்கமில் யூஸ் பண்ணுறாங்க. மெக்னீசியம் சிலிகேட் டால்கம் பவுடரில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ பேக்கரி, காஸ்மெட்டிக்ஸ், ஃபார்மசூட்டிக்கல்ஸ் இவ்வளவு ஃபீல்டுலேயும் இந்த இதை யூஸ் ஆகுது. ஒவ்வொரு காம்பவுண்டுக்கும் ஒரு யூஸ் இருக்குது, அதனால தான் வச்சுருக்காங்க. அதை வேறு விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது தான் அதை மிஸ்யூஸ் ஆயிடுது. அப்படி பண்ணும்போது இதை மிஸ்யூஸ்ன்னு சொல்லலாம். அக்செப்டட் கிடையாது. லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுற மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு அக்செப்டட், பட் not. So இதுதான் இந்த கடைக்கு சீல் வச்சு இந்த சாம்பிள்ஸை எடுத்துகிட்டு போகிறாங்க. magnesium silicate சப்ளை பண்ணுறது யார்? அது ஒரு டீலர், அவங்க தெலுங்கானா, அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் போகுது. இது magnesium silicate அந்த டீலருக்கு எங்கேருந்து வருது? டெல்லியிலேருந்து வருது. அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் போகுது. இது அத்தனை பேரையும் இதுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண்மையிலேயே கேட்குறதுக்கு வந்து நல்லா இருக்குது. ஏன் அப்படின்னா ஃபுட் சேஃப்டிங்கிறது வந்து கேஷுவலாக எடுத்துக்காமல் இவ்வளோ சீரியஸாக பண்ணும்போது உண்மையிலேயே நம்ம பப்ளிக் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் மேலே ஒரு நம்பிக்கை வருது. அந்த வகையில் இது சரி. அப்படி என்ன இந்த மேக்னீசியம் சிலிகேட் பண்ணும்? இந்த ரீயூஸ் ஏன் பண்ணக்கூடாதுன்னு பேன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்பொழுது, அந்த ரீயூஸ்ட் ஆயிலில் சரியான முறையில் அதை ட்ரீட் பண்ணலைன்னா நிறைய ஹெல்த் ப்ராப்ளம் வருது, இன்க்ளூடிங் கேன்சர் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இருக்குது இதில் அப்படின்னா, ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறையா இருக்குது, கெட்ட கொலஸ்ட்ரால் அப்படின்னு எல்டிஎல் அது நிறையா இருக்குது, டைக்ளிசரைடு, ட்ரைக்ளிசரைடு இதெல்லாம் ஃபேட், ஒரு ஃபார்ம் ஆஃப் ஃபேட் கொலஸ்ட்ரால் இது அந்த இதில் இருக்குது. ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஹீட் பண்ணும் பொழுது, இந்த மாதிரி ஃப்ரையிங் இதெல்லாம் பண்ணும்பொழுது எக்ரிலமைடு அப்படின்னு ஒரு பர்டிகுலர் காம்பவுண்ட் உண்டாகுது. இந்த பர்டிகுலர் காம்பவுண்ட் அனிமல் ஸ்டடீஸில் கேன்சர் உண்டாக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹெல்த் ஹசார்ட்ஸ் இவ்வளோ இருக்குது. இதை எப்படி இவங்க மெஷர் பண்ணுறாங்க, எப்படி ஸோ இந்த சாம்பிளை என்ன செக் பண்ணுவாங்க அப்படின்னா, நான் சொன்ன இந்த சப்ஸ்டன்சஸ்லாம் இருக்குது இல்லையா, ஃப்ரை பண்ணுறதுனால வரக்கூடிய டாக்ஸிக் சப்ஸ்டன்சஸ், இது எல்லாத்துக்கும் டோட்டலாக ஒரு பேர் இருக்குது, polar compounds அப்படின்னு பேர். இந்த போலார் காம்பவுண்ட்ஸை இவங்க என்ன பண்ணாங்க, மெஷர் பண்ணுறாங்க. மெஷர் பண்ணும்போது அதுக்கு டோட்டல் polar compounds அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. இந்த டோட்டல் polar compounds எவ்வளவு அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அளவு கெடுதல். ஸோ ரேண்டமாக ஒவ்வொரு ஆயிலையும் வெஜிடபிள் ஆயில்ஸை செக் பண்ணுவாங்க. அதுக்குன்னு ஒரு லிமிட் வச்சுருக்காங்க. யூஸ் பண்ணாத ஒரு ஃப்ரெஷ் ஆயிலில் ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் அந்த டோட்டல் polar compounds இருக்கலாம். ரீயூஸ் பண்ணக்கூடிய சில ஆயிலில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே போகக்கூடாது. பட் என்ன விஷயம் அப்படின்னா, இது ஸ்டாண்டர்டாக எல்லா ஆயிலுக்கும் கிடையாது. என்ன ஆயில் யூஸ் பண்ணுறோம், அதை எப்படி யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ ஹீட் பண்ணுறோம், இது எல்லாம் பொறுத்து இந்த டோட்டல் polar compounds வித்தியாசப்படும். இப்போ அகெயின் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒவ்வொரு தடவையும் இதெல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்கிறது it's not correct. Other thing, it's a business. ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் ரன் பண்ணும்போது இந்த எண்ணெயை டிஸ்கார்ட் பண்ணுறதோ, அது மட்டும் இல்லை, இந்த எண்ணெய் தூக்கி வீசுறதும் இல்லை, இந்த எண்ணெய் இன்னொரு இடத்துக்கு போய் அது வேறு வகையில் இதே பப்ளிக் தான் யூஸ் ஆகுது, பயோடீசல் மாதிரி ஃபியூயலாக யூஸ் பண்ணுறாங்க. அப்போ இதை அக்செப்ட் பண்ணிவிட்டு இதை ஃபாலோ பண்ணுறதை விட்டுட்டு இதை ரீயூஸ் பண்ணுறது மக்களுடைய சேஃப்டியை ரிஸ்க் எடுத்து ரீயூஸ் பண்ணுற மாதிரி தான் ஆகுது. இந்த டோட்டல் போலார் காம்பவுண்ட் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாகுதோ அப்போ அது வீணாக போகுது, கெட்டு போக ஆரம்பிக்குது, இந்த ஸ்டேஜுக்கு கூட போகும். அதனுடைய டேஸ்ட் மாறி போயிடும், ஸ்மெல் மாறி போயிடும், அதனுடைய நியூட்ரிஷன் வேல்யூ, அதில் என்னென்னலாம் சத்து இருக்கோ என்ன ஆயிலில் அதெல்லாம் மாற ஆரம்பிக்கும். இதெல்லாம் மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? சாப்பிட்றதுக்கு உகந்தது அல்ல, அவ்வளோதான். அப்போ இது யூஸ்லெஸ்ஸானா அதுவும் இல்லை, வேறு வழியில் இது யூஸ் பண்ணலாம். அப்போ எதுக்காக இதை யூஸ் பண்ணுறீங்க நீங்கள்? ரீயூஸ் பண்ணுறீங்க, அவாய்ட் பண்ணலாம் இல்லையா? இந்த கடையில் பதினெட்டு kilogram magnesium silicate synthetic seize பண்ணுறாங்க. Forty five litres of used oil seize பண்ணுறாங்க. ஒரு ஐம்பத்தாறு kilo fifty six K Gs of marinated chicken adulteration ஃபுட்டில் பண்ணுறது எத்திக்கலாகவும் தப்பு, லீகலாகவும் தப்பு. ஒரு கடையை சூஸ் பண்ணி நம்ம போகிறோம், ஒரு நம்பிக்கையோடு தான் போகிறோம். அந்த நம்பிக்கை வீணாகும் போது இப்போ எல்லா கடையிலையும் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். இந்த டிபார்ட்மெண்ட் fssai அஃபீஷியல்ஸ் ரேண்டமாக என்னை எல்லாம் நிறைய செக் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது ஒரு வகையில் நல்லது. ஒருத்தங்க நம்மளை ரூல் போட்டு சட்டம் போட்டு நம்மளை தடுத்து நிறுத்தினா தான் நான் தப்பு பண்ணாமல் இருப்பேன் அப்படிங்கிறது அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு, தெரியாமல் நடக்கிறது வேறு, கண்டாமினேஷன் வேறு, தெரிஞ்சே பண்ணுறது வேறு. ஸோ இது ஜஸ்ட் ஒரு நியூஸ் பார்க்கும்போது நம்ம மனசில் தோணுது, another thing, நிறைய பேர் எல்லா கடையிலையும் இந்த மாதிரி தான் இருக்குமோ, நான் போன நான் போன வாரம் அங்கே சாப்பிட்டேன், நேற்று இங்கே சாப்பிட்டேன்னு சொல்லும்பொழுது எதனால் இதை வந்து இது பண்ணியிருக்காங்க, அந்த கடை எதுக்கு இழுத்து மூடுறாங்க, அந்த சிக்கனில் என்ன இருந்திருக்கும், அந்த எண்ணெயில் என்ன இருக்கும், இந்த எண்ணெய் வந்து உண்மையிலேயே பாய்சனா, ஒரு தடவை சாப்பிட்டாலே இவ்வளோ பிரச்சனை நம்ம உடம்புல வந்துருமா, நமக்கு ஏதாவது கேன்சர் வந்துருமா, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸை கிளியர் பண்ண தான் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ. இதோடு நிற்க போகிறதில்ல, ஏதாவது ஒரு நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளும் அதை பற்றி ஓரளவுக்கு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுற பண்ணிக்கலாம். இப்படி தான் இருக்குது பிஸ்னஸ் வேர்ல்டு. இதெல்லாம் தெரியறதுனால நம்ம இது போய் நினைக்கிறோம். இந்த மாதிரி தெரியாமல் எவ்வளோ நடக்குது, இந்த மாதிரி நிறைய நியூஸ் வருது, இன்னும் நிறைய நியூஸ் வரும். பட் வரும்போது அதை பற்றி ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கணுங்கிறதுக்காக பண்ணுறது தான் இந்த இது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you. I am Doctor Balasubramanian.